அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காண்போம். 2024 வருடம் ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் வந்து சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திர பாதங்களை கடக்கப் போகிறார். சனிச்செவ்வாய் 2 கிரக பார்வையில் புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மேச ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் வந்து தனம், வாக்கு, குடும்ப கலத்தரக்காரகன். இரண்டாவது வீட்டிற்கும் ஏழாவது வீட்டிற்கும் சுக்கிர பகவான அதிபதியாக வருகிறார். மேச ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆன பிறகு தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல முன்னேற்றம் அடைகிறது. கல்யாணத்துக்கு பிறகு மேச ராசி அன்பர்கள் முன்னேற்றம் வந்து அடைகிறீர்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து இளம் வயதில் பெற்றோர்களிடமோ, அதாவது தாயாரிடமோ, உடன் பிறந்தவர்களிடமோ, உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களிடமோ நீங்கள் வந்து அவ பெயர் சாபங்கீபம் வாங்கினீங்கன்னா கல்யாணமே தாமதப்படும். வாழ்க்கையில் வந்து மேசராசியில் 45, 50 கல்யாணம் ஆகாமலே காலம் கடந்தவர்களை காண முடிகிறது. இதெல்லாம் ஏன் அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி சின்ன வயசில், ஏன்னா மேசம் வந்து செவ்வாய் பகவானுடைய வீடு, மிகுந்த கோபம், வேகமாக துடி துடிப்பாக பெற்றோருக்கு முன்னாடி இவங்க வந்து முன்னாடி போய் நிற்பாங்க. பெண்களை வந்து கொஞ்சம் தப்பு தவறாக பேசும்போது பெண்களுடைய சாபம், அவருடைய அவச்சொல் உங்கள் மேலே வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கல்யாணம் தாமதப்படும். அப்புறமேட்டு வந்து கல்யாண கனவாகவே போயிடும். மேச ராசி என்பர்கள் இளைஞர்கள் பெரும்பாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பெண்களிடமும் நீங்கள் வந்து அவ பெயர் எடுக்காமல் பார்த்துங்க. இது வந்து இந்த பதிவில் வந்து சுக்கிர பெயர்ச்சியின் மூலம் இதை வந்து சொல்வதாக இருக்கிறது. மேச ராசி என்பர்கள் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேச ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே 2க்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது சுக்கிரன் வந்து அசுர குரு, ஆண்கள் கலத்தரக்காரகன், ஆண்களுக்கு வந்து வாழ்க்கை துணையை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுகபோக வாழ்க்கைக்காரகன், சினிமா, நடிப்பு, பொழுதுபோக்கு, ஆடல் பாடல், சந்தோஷக்காரகன் சுக்கிரன். வண்டி வாகனம், சொகுசு வீடு, காதல், காமம், கவர்ச்சி, வசீகர தோற்றம், எதிர்பாலின வசியம், சொகுசான வாழ்க்கைக்கு காரகன் வந்து சுக்கிரன். மேச ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் புதன் கூட்டணி. பெரும்பாலும் வந்து மேச ராசிக்கு 3க்கும் 6 கூடியவர் ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து எவ்வளோதான் குடும்ப பாரத்தை தாங்கினாலும், குடும்பத்திற்காக முன்னின்று நீங்கள் உழைத்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து தோல்வியும் கெட்ட பெயரும் அசிங்க அகுமானமும் வர மாதிரி தான் இருக்கும். ஏன்னா புதன் வந்து ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய மன எண்ணம் கொஞ்சம் விரக்தியான நிலையில் தான் காட்டும். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது ராசி அதிபதி செவ்வாய் பார்வை செய்கிறார், லாபஸ்தானாதிபதி சனி பகவானும் பார்வை செய்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அதிக மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. உங்களுடைய மனம் வந்து நல்லா சந்தோஷப்படும். குலதெய்வம் கோயிலுக்கு போய்ட்டுறலாம், இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போய்ட்டுறலாம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீண்ட தூர யாத்திரை, புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஆன்மீக பயணம் போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. உறவினர்கள் வழியில், நண்பர்கள் வழியில் நன்மைகள் கிடைக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ குழந்தை பேறு உண்டு. ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்து ராசி அதிபதி செவ்வாய் பார்வை செய்யும்போது மேச ராசி இளைஞர்களுக்கு, காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். அல்லது புதிதாக எதிர்பாலின நட்பு மேச ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். செவ்வாய் சனி பார்வையில் மேச ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது மனைவி பிள்ளைகளிடம் சற்று வந்து வாக்குவாதம், சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்புகளும் மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. அதனால் வந்து மனைவி பிள்ளைகளிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் கொஞ்சம் பார்த்து கொள்வது நல்லது. ஐந்தாவது வீட்டிலே கேது நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது கை கெட்டந்து வாய் கெட்டாமல், அதாவது உங்களுக்கு வரவேண்டிய வாய்ப்புகள் உங்கள் பேச்சால் நழுவக்கூடிய வாய்ப்புகளும் மேச ராசி என்பதற்கு உண்டு. கொஞ்சம் வந்து உங்கள் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சனிச்செவ்வாய் இரண்டு கிரக பார்வை ஐந்தாவது வீட்டிற்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு புதன் சுக்கிரன் மேல் விழும்போது விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சிம்மராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மேகங்கள் வந்து கர்ஜிக்கும், இடி மின்னலுடன் கனமழை பொழியும்.
ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல வளர்ச்சி அடையும். பால் மகசூல் கூடும். அதே மாதிரி விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ மகசூல் வந்து நல்லா கூடுதலாக வரும். பூ விளைச்சல் நன்றாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஓரளவு சிறப்பு. சினிமா துறைக்கு கலைத்துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், நடிகர் நடிகைகள் பாடலாசிரியர்கள் முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு படிப்பு விஷயமா அல்லது வேலை விஷயமா நீங்கள் வந்து கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய நிலையாகும் மேச ராசி அன்பளுக்கு இருக்கும். ஐந்தாவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி, செவ்வாய் சனி இரண்டு கிரகங்கள் பாரி செய்யும்போது நீங்கள் மட்டும் உங்கள் பிள்ளைகளிடம் உங்கள் வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. மேச ராசிக்கு 11வது வீட்டிலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை லாபச்சனியாக செயல்படுகிறார். கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது நம்முடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். வீடு மனை நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். மேச ராசி என்பதற்கு நல்ல காலகட்டம், நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 11வது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது அவர் வக்கரம் அடைஞ்சாலும் மேச ராசிக்கு வரவேண்டிய லாபங்கள் வரும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய வேலையின் மூலம் பன்மடங்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பார்வையிலிருந்து செவ்வாய் விலகி இரண்டாவது வீட்டிலே குருவுடன் கூட்டணி சேர்ந்து இப்போ வந்து சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திர நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புண்டு. அல்லது பூரிய சொத்துக்கள் பாக பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாக பிரிவினை செய்யலாம். பூரிய சொத்து கூட உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது புதன் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டின் அதிபதியாக இருக்கும்போது, சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கும்போது விவசாய நிலத்தில் உங்களுக்கு வந்து கிணத்து மோட்டரோ போர்வெல் மோட்டரோ இந்த விவசாயத்தில் வந்து தண்ணி பாய்ச்சக்கூடிய அந்த மோட்ரு வந்து லிப்பர் ஆகக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. பம்ப் செட்டு, கிணத்து மோட்டரோ போர்வெல் மோட்டரோ லிப்போராகவும் அதன் மூலமாக சில பேருக்கு வந்து செலவுகளும் புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சனி செவ்வாய் இரண்டு கிரக பார்வை இருக்கும்போது மேச ராசி என்பதற்கு ஏற்படும். அதாவது நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாது. கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது எல்லாமே வரும். டேபிளில் வந்து எல்லாமே எல்லா பதார்த்தங்களும் விதவிதமாக சமைச்சு வச்சுருப்பாங்க. நாம் வந்து கால நேரத்திற்கு சாப்பிட முடியாதபடி ஒரு வாய்ப்புகளை 6 கூடியவர் ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படுத்தும். மற்றபடி மேசராசி என்பதற்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஓரளவு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கிறது.
உங்கள் மனம் புத்துணர்ச்சி அடைகிற மாதிரி, சந்தோஷப்படுற மாதிரி, நினச்சது நடக்கிற மாதிரி மேச ராசி என்பளுக்கு கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. ஆறாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது பெரிய அளவு யோகம்தான். நீங்கள் வந்து நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி கோயிலுக்கு போய்ட்டுடலாம், ஆன்மீக பயணம் போய்ட்டுடலாம். அதற்குண்டான வாய்ப்புண்டு. பெரும்பாலும் பகை, கடன், நோய் மேச ராசி என்பளுக்கு குறையும். நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே சூரியன் அமர்ந்திருக்கிறார். ஒரு சிலருக்கு ஜுரம், காய்ச்சல், சிறு சிறு வெப்பம் சார்ந்த உடல் உபாதைகள் மேச ராசி என்பளுக்கு வரும். மற்றபடி கோச்சார கிரகங்கள் ஓரளவு மேச ராசிக்கு சாதகமாக இருக்கிறது. சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து ஏராளமான வாய்ப்புகளை உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறார். திடீர்னு அற்புதங்கள்லாம் நடக்கும். நல்ல வாய்ப்புகள் மேச ராசி என்பளுக்கு உண்டு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.